ரோடுல எல்லாம் ரோடுல எல்லாம் மேடை போட ரொம்ப இருக்கு. கிட்டான் கிட்டான்
கிட்டா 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 கிட்டாங்க நல்லா சுத்தி விடுங்க.
ஏய்
ஏறுனா பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, ஒரு கால போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
பாரா முத்த முத்து ரெண்டு மேல முடியாதமா.
ரோடு ஏறிய மரம். ஓரம்போ ஓரம்போ லோடு ஏத்தி வண்டி வருது.
ஏ கம்பகு மூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். ஏ கம்பகு மூலி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். மையானையோ சொல்லி மலையோ சுத்தி வருவேனே. ஏ கையா ரோட்டு மேல அவரை கொஞ்சம் ஒதுங்க சொல்லு.
நிக்கிறோரு நிக்கிறோரு, ஒதுங்க சொல்லு ஒதுங்க சொல்லு.
எனக்கு அஞ்சு வெள்ளம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி தரு.
இன்னும் ஓரம்போ ஓரம்போ லோடு ஏத்தி வண்டி வருது.
ஏ ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு
லபக் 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 லபக். ஏய்
இழுத்து புடிச்சுக்கிட்டு விட்டுருந்தே கம்முனு இப்படி விட்டு.
ஆத்தி ஏய் இப்ப புர்ரி விட்டிருந்தேன் விட்டிருந்தேன்னு விட்டுட்ட.
இல்ல சொல்றீங்க. இல்ல மாமா இப்படி புடிச்சுக்கிட்டு விட்டுருந்தே இப்படி விழுந்து
ஆமா எவ்வளவு பெருசு
என்ன
எக்கம் தண்டி.
நீ எதை பிடிச்சியா அப்படி துணியை சுத்திட்டு வந்திருக்க. நீ ஒரிஜினல் நம்பி ஏமாறாத. அப்படிங்கிட்ட ஒரு டி ஷர்ட்டுங்கிட்ட ஒரு துணியை நீ ஒரிஜினல் நம்பிக்கிட்டு இருக்க. பூ பூ மாடு அம்புட்டு. அப்புறம் பெடிக்கார மாமோ மரியாதை பேசி என்ன வாடி ஓடிக்கிற.
என்னடி செல்ல? என்னடி நேத்தாலும் சும்மா செவனு கிடந்த?
நேற்று செயல்பாடுல செவனேன்னு கிடந்தேன். இன்னைக்கு செயல்பாடு இருக்கு.
எது? ஓஹோ
எவ்வளவுதான் பைத்தால போனாலும் நம்ம வேலை விடுவோமா?
ஆ விடுவோமா?
விட மாட்டேன். ஐட்டா நல்லா இருக்கீங்களா?
என்னடி? ஆ நல்லா இருக்கண்டி. நீ எப்படி?
நீங்களா? நான் எங்க நல்லா இருக்கிறேன்.
என்னடி இப்படி பேசுற?
கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது.
அப்புறம் என்ன ஏழு மாசத்துல பிறந்துரும்.
எங்கிட்டு போட்டு பொழக்கிறது?
ஏய் என்னடி சொல்ற?
சும்மா இருக்கு மாமா.
ஏமா
கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது. வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
எது ஒரு புழுவும் இல்ல பூச்சியும் இல்ல.
புழுவும் இல்லை, பூச்சியும் இல்லை. ஆமா மாமா, தம்பி சத்தம் போடாதீங்க.
ஐயா ஆமா. ஆ
தெரியாம ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லா விளையாடுவான்னு தான் பார்த்தேன்.
சரி. அதுல அப்புறம் என்ன?
எங்க விளையாண்ட?
ஏன்
அவன் மூணு மாசமா கபடி கபடின்னு வர்றியா?
வர்ற?
தொடுற போயிடுற வர்ற தொடுற.
போயிடுறேன். கபடி கபடின்னு வேகமா வர்றேன், சொல்றேன், போயிடுறேன். என்னைக்கா ஒரு நாளைக்கு ஏறி டேஸ் அடிப்பான்னு பார்க்குறேன், அவனும் டேஸ் அடிக்க மாட்டேங்கிறேன். நீ நாச்சும் ரைடு வாடாங்கிறே வர மாட்டேங்கிற.
ஆ
சரி நானாச்சும் ரைடு வரேன்னா வந்து நடுவில் ஒருத்தர் போனஸ் கூட தொட்டுட்டு போனாங்களே முடியாதுங்கிற.
ஏன்
லாபியில காலை வச்சு ஆள் அவுட் ஆயிடுறேன் மாமா.
லாபில
காலை வச்சு ஆள் அவுட் ஆயிடுறேன்.
சரி காலை வைக்கும் போது அவுட் ஆயிடலாமா?
அவுட் ஆயிடுது என்னன்னு தெரியல மாமா.
ஆஹா, என்னடி புதுக்கோட்டை சங்கம்?
இப்போ எந்த ஏரியாவில் இருக்கீங்க? ஆ நல்லா இருபத்தி நாலு மணி நேரமும் தண்ணி வரும்.
ஆ ஏய் எடுவட்ட முட்டை பொழந்து முடிய பொழந்து அடி அறிவு கட்டவன மோரம் கட்டே பாரு, மோரம் கட்டே.
என்ன யோ நல்ல தண்ணியா? யோ
இருபத்தி ரெண்டு அடி ஓ புருஷன் வச்சோன்னு லாபில வச்சோன்னு அவுட் ஆகுறதுக்காக இருபத்தி நாலு மணி அடி ஓ யோசனையை பத்தியா?
ஆட அது இல்ல மாமா, ஆட நல்ல தண்ணி வர்ற மாதிரி ஒரு வீடு வாடகைக்கு
என்னடி அதைத்தான் கேட்டியா?
இருபத்தி நாலு. ஆ
ஆளை பூராமே மாத்திவிட்டாரா?
ஆ ஆமாய்யா.
ஐயே, ஏப்பா ஆளை பூரா ஏப்பா மாத்தின? அப்ப போட்டோ எல்லாம் வேற.
ஏப்பா நல்ல வீடா வாடகை பார்த்து சொல்லு.
ஆ என்னடி சொல்ற?
ரேட் எவ்வளோ கூட போனாலும் பிரச்சனை இல்லை.
அப்படி பேசு.
மாதம் இரநூத்தம்பது முந்நூறுரூவாயா இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
எடுவட்ட முண்டை, எடுவட்ட முண்டை, நாதாரி முண்டை.
யாரை பார்த்து ஆளாலும் தெரியல.
கோபப்படாதடி, கீழே இறங்குடி.
அப்புறம் என்ன என்ன பண்றாங்க?
ஆமா, எவ்வளவு வாடகை கூட வந்தாலும் இருநூத்தி ஐம்பது. அவன் கக்கூசிக்கு ஒரு நாள் வருமானமே முந்நூறு நானூறு ரூபாய் தாண்டுதான்.
அப்படியா?
ஆமா,
கக்கூசை ஞாபகப்படுத்தாத.
ஏண்டி
துவரங்குறிச்சி பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கக்கூஸ் இருந்துச்சு பாரு.
தோரங்குச்சி?
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல அருமையான கக்கூசு.
ஓஹோ,
ஒண்ணு கடிக்க அஞ்சு ரூபா வாங்கினாங்கய்யா. ஒரு கக்கூசுல கூட உக்காந்து தாப்பாலே இல்லை.
பரா.
கைத்தை கட்டி நம்மளை இழுத்து பிடிச்சி உக்கார வச்சுட்டாங்க. கைத்தை விட்டா கலவு வெளியில இழுத்துக்கிட்டு அப்படின்ட்டு போயிருது. ஏயா அஞ்சு ரூபா வாங்குற ஒண்ணு கடிக்க உள்ள ஒரு உள் தாப்பா வாங்கி போட மாட்டாங்க. ஏன் கேட்கிற பெரும்பாடாகி போச்சு. கைத்தை பிடிச்சிட்டு உட்காந்துருந்தையா.
சரி.
கழுவுற டப்பா அங்க இருந்துச்சு.
ஓஹோ,
சரி கழுவுற டப்பா அங்க இருக்கு, தண்ணியை திறப்போம்னா லைட்டா இப்படி கைத்தை விட்டு திறக்கலான்னு போனேன். இல்லை ஒரு கையில இழுத்து பிடிச்சிக்கிட்டு இப்படி திறக்கலான்னு போனேன்.
சரி. ஆ
வெளியில நின்னவன் என்ன அவசரத்துல நின்னான்னு தெரியும் எனக்கு.
சரி.
கதவை திறக்கும் பிடிச்சி பரட்டுன்னு இழுத்தான் பாரு. இழுத்த வாக்குல இந்த கை இழுத்துக்கிட்டு போச்சு, குப்பரை கடிச்சு விழுந்து அந்த பீஞ்சாங்குக்குள்ள தலை போய் மாட்டிக்கிச்சு.
ஆ அப்புறம் ஐயோ, பின்னாடி தலை போக மாட்டேங்கிறா, வருத்தப்படுறியா?
தலை போய் அட தலை போய் மாட்டிக்கிச்சியா?
மாட்டிக்கிச்சா?
மாட்டிக்கிட்டு கால் ரெண்டு மேல போயிருச்சு.
ஐயா, அப்புறம்
அப்புறம் அங்கேருந்து அதே கதவை திறந்து உள்ள வந்தவன் என்னடா அது தலையில் தான் ஒண்ணு கிடக்குதுன்னு பார்த்து ஏ பெரும்பாடா போச்சு.
இந்த கதை வந்து இழுத்தவன். ஆ
அடியே அடிங்க வாடி.
ஏடி நல்லா இருக்கியா?
ஐயோ
என்னடி ஐயோ என்கிற?
என்னடி இப்படி இருக்கு?
அப்படித்தான் இருக்க. துணியை வச்சுட்டு வந்தா
ஏய் என்ன என்னைய விட
உன்னைய விடத்தான். நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன்.
அப்பா உங்கள்கிட்ட வந்தாரா?
அப்பா என்கிட்ட இங்க உன்னை ஒண்ணுட்டு தான் வர்றாரு.
என்கிட்ட வந்து விஷயத்தை சொன்னாரு. கண்ணு கருத்துமா அடக்க ஒடுக்கமா காவலுக்கு சொன்னாரு.
காவல் வச்சிருக்காரு.
அம்மா வரட்டும்.
அம்மா
வாங்கம்மா வாங்க.
அம்மா இங்கே வா வா.
ஆச்சே முத்தான் ஆத்தா
இலையை சோறு போட்டு
சரக்க ஊத்தி வச்சு.
ஏய் அம்மா கிட்ட இந்த பாட்டு பாடுற.
சரி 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 சீக்கிரம் வாமா.
அம்மா வாங்கம்மா செல்லம் செல்லம்.
வானிலை இருக்க சரியில்லை.
உனக்குமா?
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
ஏ பாப்பா, ஏ பாப்பா, ஏ நல்ல பாப்பா,
பாப்பா மேலாடை மூடும் பாலாடை, மேலாடை மூடும் பாலாடை, நானாக ஆடவோ நானா ஆடவோ பாடாத போது தேடாத நாளெல்லாம் அள்ளவோ நாளெல்லாம் அள்ளவோ. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை.
ஏ பாப்பா, ஏ பாப்பா, ஏ ரெண்டு பாப்பா.
பாப்பா காணாத இன்பம் நீ காணும் போது, காணாத இன்பம் நீ காணும் போது, வாய் பேச தோன்றுமோ, வாய் பேச தோன்றுமோ. ஆணோடு வில்லை ஆடாத போது நாளெல்லாம் கூடவோ நாளெல்லாம் கூடவோ. துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே இளமை புதுமை.
அம்மா வணக்கம்மா.
என்னம்மா நல்லா இருக்கடி, நல்லா இருக்கடி, சௌக்கியமா இருக்கீங்களா?
இருக்கம்மா.
நான் எப்ப என்ட்ரன்ஸ்ல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவு தொந்தரவு பண்ணுது.
ம் ஆ ஜிம்மி ஜிம்மி
ஆமா சரி, எனக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? ஏன்பா ரொம்ப அழகா இருக்கீங்க.
அன்னைக்கு ஒரு சிம்மி வந்துருச்சுமா, என்னைய கடிக்க தெரிஞ்சுச்சு.
எத
சிம்மிய சிம்மிய கடிக்க தெரிஞ்சுச்சு.
ஏண்டி நீ ஓ வீட்டுல என்னமோ இருக்குங்க.
அம்மா வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
ஆமாம்மா.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லாருமே நல்லா இருக்கணும்.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும். ஆமா, அதனால அப்பா பாத்தீங்களா,
அப்பா வந்தாரு, கண்ணு கருத்துமா அடை கொடுக்குமா காவலுக்கு போக சொன்னாரு.
அது என்ன அடக்க ஒடுக்கமா காவலுக்கு போக சொன்னாரு?
அவசர அவசரமா டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சொன்னாரு.
அப்ப உடனே அப்படி
ஆமா ஆமா. ஆ ஆ
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. அதனால இந்த இடத்த ஒரு முறை வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ வர்ணிக்கிறியா இல்லை இடத்த நான் நாளடிச்சிருவேன். போடு போடு போடு.
வரும்போது வண்டியை நேரம் அடிச்சிய பார்த்தா
இந்தம்மா சந்தனம்லாம் அப்படி தெறிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ சந்தன குங்குமம்.
நம்ம மனசு எப்படிலாம் இருந்தாலும் சந்தோஷப்படும் அப்படிங்கிற அப்பா நன்றாக புரிந்து கொண்டு இந்திரன் வைத்த நந்தவனம் ஒன்னால நானும் அவசர அவசரமா பண்ண வேண்டியது.
ஆ ஆ
ஆமா, அதனால நாலரை குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலங்குதடி தன்னாலே குரு குருத்த வயலிரண்டும் மயங்குதடி தன் தான தானா தன் தனக்கந்தினா தன் தான தானா தன் தனக்கந்தினா குறிஞ்சியிலே பூமலர்ந்து குழங்குதடி தன்னாலே குரு குருத்த மயிலிரண்டும் மயங்குதடி தன்னாலே தன் தான தான. ஏ உன்னால அடக்க முடியல, ஊரை கெடுத்த முண்டா. தன அவனுக்கு வந்துருச்சு, சமாளிக்கிறா. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
வந்துருச்சு முட்டிக்கிட்டு.
ஒரு தடவை வாங்கிட்டா நீ எதுக்கு இப்படி பண்ற எனக்கு தெரியும்.
அவ சமாளிக்கிறாமா பாவம்.
கட்டுப்படுத்துறாளா?
காலெல்லாம் விட்டு விட்டு இழுக்குதுல.
கட்டுப்படுத்துறாளா?
ஆ போடு போடு போடு.
இப்படி சமாளிப்பா. தேடி வந்த தங்கநாதம் உலகுதடி நிலத்திலே முத்தமாலை பவளமாலை மின்னுதடி கழுத்திலே மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே தான தானா தானதானா
ஆஹா அடக்கு.
தேன் இருக்குது விழி இருக்குது வஞ்சிகளின் முகத்திலே, பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட மனத்தில், தேன் இருக்குது திணை இருக்கு வேடுவர் சின்ன புனத்தில், பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூட மனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவர் சின்ன புனத்திலே, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறை கொடுத்த மயில்கள் ரெண்டும் மயங்குதடி தன்னால் தந்தானா தன் தன தந்தினா தன் தான தானா தந்தன தந்தினா தந்தன தந்தினா தந்தன தந்தினா.
ஏய் ஏய்
ஆலோலம் சோ சோ.
அம்மா, அது கரண்ட் சாக்கடிச்சிருச்சு.
ஏமா ஒரு தடவை ஒரு வரி நீ வாங்கி
ஐயோ
ஏய், இதுக்கு மேல ஆட்டினா பொட்டுக்குன்னு அப்புறம் பொத்துக்கிட்டு வந்துடும்.
பாடினா
சீ, பொம்பளைய பாரு, பொம்பளை நீ பொம்பளை இருக்குது கரும முடி.
ஏ சிம்மி, எங்க போன சிம்மி இவ்வளவு நேரம்? இங்க வா சிம்மி.
அது பண்ற அலும்பு தாங்க முடியல.
அது சிம்மிடி
வந்ததுல இருந்து பாக்குறேன்.
ஏ சிம்மி, ஏ நேத்து ஒரு சிம்மி மாட்டிக்கிட்டு என்கிட்ட ராத்திரில இருந்து அந்த சிம்மியோட நான் விளாண்டு அந்த இல்லல அந்த சிம்மி நாயோட விளாண்டுக்கிட்டு இருந்தல்ல, அது பொம்பளை வேஷம் போட்டு வந்து நின்ன, அது நேரம் வந்துருச்சு என் சிம்மிக்கு நேரம்.
ஆமா, எவ்வளவு பாசமா இருக்கு பாத்தியா? என்ன ஜிம்மியோட?
எனக்கு பயமா போச்சு. சரி இன்னைக்கு நம்ம சிம்மியை கடிக்காம விடாது சிம்மி வந்துக்கிட்டு அந்த வந்துட்டு வாரு. சிம்மி ஹாப்பி பர்த்டே
ஏய்
வந்து புடுங்க போகுது இப்ப பாரு.
ஏ போகாதடி.
சிம்மி
ஏய்
ஏய், அதை எதிர்த்து நிக்குதுடி,
சிம்மி வா சிம்மியே சிம்மியே.
ஏய் வந்து புடுங்கிருண்டி கொத்தோட. அது எரும மாடு பொம்பளைய பாரு.
சிரிக்குது பாரு அது உன்னைய பார்த்து.
ஐயே நசுங்கி கிடக்குது பாரு, எந்திரிச்சு தொலை.
எங்க நீ சரியான உங்களை குதி, எங்க பாப்போம், குதிச்சுட்டு பாப்போம். அதுக்குள்ளே
புதி அதுக்கு பக்கத்துல போ.
நான் குதிக்க அது என் சிம்மிய கடிக்க
அது பாக்குது நீ குரு குருன்னு அதையே.
போயிட்டாங்க சிம்மி.
பறவை விரட்டிடலாம். இந்த ஒரு விரட்டுல ஒண்ணு அது போகணும்,
இல்ல நம்ம போயிருவோம்.
சரி, அது அது
நம்ம போய் இல்ல
நான் போயிடுவேன்.
பார்க்கிற பார்வையை பாரு.
இல்லைன்னா நீ போயிருவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உனக்கு முன்னாடி நாங்களும் போயிடணும்.
அது உட்கார்ந்துருச்சு.
ஆமா, அதனாலே பறவை விரட்ட வேண்டும். ஆளோலம் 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 அழகழக ஆளோலம் சோ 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 சோ.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளை ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம் கருங்குயிலே ஆலோலம்
காணப்படுகிறாளோ
காண கருங்குயிலே ஆலோலம் கள்ளப்பரா கூட்டங்களே ஆலோலம் கள்ளப்பரா கூட்டங்களே ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம்.
என்னம்மா ஒண்ணு கூட போகல.
ஏ உன்னை முறைச்சுக்கிட்டே இருக்குடி சிம்மி.
ஜிமி சல்லிவரி சல்லிவரி எப்போ போறேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
சரி, இந்த பறவைகள்லாம் போகல, என்ன காரணம்?
அம்மா என்ன குறை
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது, யாரு குறை இருந்தாலும் ஆரி குறை இருக்கக்கூடாது.
ஆடி கடன் இருக்க கூடாது.
அதனால உள்ள போயிட்டாளா?
போலாமே, போலாம்.
உள்ள போய் சாமி வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே
வந்தா காலை உண்டு, காலில் வந்து செருப்பு களவாண்டுருவேன்.
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் முடியும், செருப்பை கலாங்க கூடாது. புரியுதா? என்ன ஒரு மார்க்கமா நிக்கிறீ? என்ன
சிம்மிக்கு டெலிவரி வாங்கம்மா.
எது ஆளோலம் சொல்லு, ஒரு தடவை சத்தமா சொல்லு,
ஏய் சொல்லுடி. ஏய் சத்தமா
சத்தமா சொல்லு, ஒண்ணும் பாதிப்பு வராது.
வெறும் வெறும் காத்து வருது.
ஏய் அடைச்சுக்கிட்டு சொல்லுடி.